உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே. நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல். இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள். உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
நாளைக்கு வந்து நான் பார்க்க போகிறது என்னோட சமுதாய மக்கள். அது வந்து நான் வந்து வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னமும் எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு இது கிடைக்கல. ஸோ நாங்கள் எல்லாமே இன்னமும் எங்களோட இதில் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நினைக்கும் போது எங்கள் என்னோட சமுதாய மக்கள் அவங்கள நான் சந்திக்கிறேன்னு நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாளை ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நாளாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, ஏன் உசுர ஓ உசுர தாரே கை மாத்தி. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
வெள்ளி நிலா வானவெளி போவது போ, பிள்ளை நிலா துள்ளி இங்கு வந்ததம்மா. ஓ, அள்ளி அள்ளி கட்டிக்கொள்ள ஆனந்தமாய் கிள்ளைகளின் செல்ல மொழி கேட்டதம்மா. ஒரு மர சிறு கூட்டில் கிளி ஒன்று இல்லை, பிரிந்திட பொறுக்காது தாயன்பின் எல்லை. பால் முகம் மறக்காமல் தடுமாறும் சேய்முகம் கண்டால் தான் நிலை மாறும். ஓ உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே. நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல். இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள். உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே. நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் பாரத திருப்பி?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அச்சாண்டு பாடுங்க, அச்சாண்டு
ஆஹ் யாழ்ப்பாணம் வந்து எனக்கு srilanka வந்து எனக்கு ரெண்டாவது வீடு மாதிரி.
அச்சாண்டு பாடுங்கோ.
நான் இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி ஆஹ் வந்தது ரொம்ப சந்தோஷம். அண்ட் இவங்களை எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நாளைக்கு அவங்களுக்காக ஆஹ் அவங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள அவங்களுக்காக பாட போகிறது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவரோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போறீங்க, எப்படி இருக்குது மனநிலை?
ஆமா, கரெக்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்தியா இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைய ஜாஸ்தியா இருக்கு. Yeah.
Okay.
உங்களை கண்டது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆ
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்மா.
புருஷோத்மன் பேர்.
ஆமா,
மத்த மத்த என்ன ஹாய்,
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
அக்ஷயா மிஸ், வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், வணக்கம் சார், வணக்கம்.
ஆ, இங்க இங்க கை கொடுங்க, கை கொடுங்க. ஆ, கையை கொடுங்க, கையை கொடுங்க. சுடருக்கு சுடரை பிடிச்சி கொடுங்க, கை கொடுங்க.
வணக்கம், வணக்கம்.
ஹலோ, ஹாய், வணக்கம்.
மறுபடியும் நான் இலங்கை மண்ணில் கால் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ, எவ்வளோ காலத்துக்கு பிறகு? ஆ ஆ சரி.
ஆ, ஒரு வருஷம் தான் நினைக்கிறேன்.
யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் வரவேற்பு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு விதமாக அங்கே ஒவ்வொரு வேட்பாளர்.
உங்களையெல்லாம் பார்த்தது ரொம்ப.